3000 ஆண்டுகளுக்கு முன்னாலே நீங்கள் எபிரேய மொழியில் நீங்கள் துகி என்ற வார்த்தை இருக்கிறது என்றால், அந்த துகி என்பது தோகை, தோகை என்பது இங்கிருந்து மயில் தோகை ஏற்றுமதியானது. ரோமிலிருந்து மற்ற நாடுகளுக்கு பரவலாக ஏற்றுமதியானதில் இந்த கொற்கை முத்துக்கள், மயில் தோகை இவையெல்லாம் ரொம்ப விரும்பி வாங்கப்பட்டதாக நாம் பல செய்திகளை பார்க்கிறோம். அதனால் எந்த வகையில் பார்த்தாலும் 2500 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாகத்தான் தமிழ் இருக்கிறது. அதற்கான எல்லா தரவுகளும் இருக்கின்றன. எழுத்து வடிவம், ஒரு மொழி என்றால் பேச்சு வடிவத்தில் பல நூறாண்டுகள் இருந்திருக்கும். பல நூறாண்டுகள் பேச்சு வடிவத்தில் இருந்து பிறகு அது எழுத்து வடிவத்திற்கு வரும். அப்படியே பார்த்தாலும் உங்களுக்கு 2700 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தமிழில் செம்மைப்படுத்தப்பட்ட எழுத்து வடிவம் வந்துவிட்டது.